Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ராசி பலனாக உங்களோட ராசிக்கு, அதாவது கும்ப ராசியோட பலன் இந்த மாதம் எப்படி இருக்கு, அதாவது ஆவணி மாதம் கும்ப ராசிக்கு ஓட சிறப்பு தன்மையை பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. இப்ப ஆவணி மாதம் என்றாவே சூரியன் வந்து சிம்ம ராசியில் பயணிப்பார். 31 நாட்கள் சிம்ம ராசியில் பயணிக்கிறார். சிம்மம் என்றாவே ஒரு ஆட்சி செய்யக்கூடிய தன்மை, அதிகாரம் செய்யக்கூடிய ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மை. இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கர நிலையில் இருக்கார். அதாவது ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றிருப்பது ஒரு பின்னோக்கி போறக்கூடிய தன்மையும் காட்டும். இருந்தாலும் பலம் அதிகம். வக்கர கிரகத்துக்கு பிடிவாத தன்மையும், முரட்டு குணம், பிடிவாத தன்மை இதெல்லாம் அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஜென்ம சனி வேற நடக்குது. ஜென்ம சனி நடந்ததுனால இவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியும் இவங்க சமாளிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, மன ரீதியான உளைச்சலையும் மன ரீதியான ஒரு பிரச்சனையும் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான் நண்பர்களே. அப்ப இந்த ஒரு மாத காலங்கள் ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்களோட ராசி அதிபதி ராசியிலே இருப்பது ஒரு சிறப்பு. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பது, ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ராகுங்கிறது என்ன, ஒரு விஷமுள்ள ஒரு கிரகம். இருந்தாலும் ராகு உங்களுக்கு கும்பராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் நண்பர்களே. அதனால நம்மளோட பேச்சுக்கள் ஒரு கவனமுடன் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இருந்தாலும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய வந்து பொது தொடர்பை குறிக்கக்கூடிய இடம். அந்த பொது தொடர்பை குறிக்கக்கூடிய இடத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி பெற்று அதிகாரம் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பொது இடத்தில் வந்து உங்களை வந்து அதிகாரம் பண்ணி அடக்கி ஆளணும்னு நினைக்கிறவங்களா இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறனால நம்ம அடங்கி போறது நல்லது அப்படிங்கிற தன்மை நம்ம அதிகாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இப்ப இல்லை. சனி பகவான் வந்து எப்பொழுதுமே சனி பகவான் வந்து ஒரு அமைதியா போகக்கூடிய கிரகம். அதாவது வேகமா அது வந்து பேசாது, ஸ்லோவா தான் பேசும். அது மாதிரி கும்பராசிக்காரங்கள் வந்து அதிகம் பேச்சே வந்து கொஞ்சம் ரொம்ப வேகமாகவும் பேச மாட்டாங்க. அவங்க வந்து பேசுனா கோபத்தோட பேசுவாங்க, இல்லாட்டி ஒரு நிதானமா பேசக்கூடிய தன்மை அந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதங்கிறது ஒரு இவங்களுக்கு ஏழாம் இடம் பொது தொடர்பில் ஒரு கவனமுடன் செயல்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருப்பது அது பகையான வீடுங்க. அப்போ பொது இடத்துல நமக்கு ஒரு பகை உணர்வை ஏற்படுத்தும், பிரச்சனையை கொடுக்கும். ஒரு நட்பு வட்டாரத்துல மிக கவனமாக இருக்கணும் நண்பர்களே. நட்பு வட்டாரத்தில் கவனமுடன் இருப்பது, கவனமுடன் பேசுவது சிறப்பை தரும். அதே மாதிரி உங்களுக்கு பாக்கியத்தை அருளக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான், அவரும் போய் ஏழில் இருக்கார். பாதகாதிபதியா இருந்தால் அவர் ஏழில் இருக்காரு. பூர்வ புண்ணியாதிபதி ஏழில் இருக்காரு. அப்போ பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாமே ஏழில் போய் சூரியனோட நெருங்கிய பாக்கியில் இருக்கிறதுனால நமக்கு இந்த காலகட்டங்கள் பொது வாழ்க்கையிலும் பொது தொடர்பின் மூலம் நண்பர்கள் மூலம் மிக கவனமாக இருந்து செயல்படுவது நல்லது. அப்ப குரு பகவான், செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவானும், தனாதிபதியும் லாபாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு வீட்டின் மூலமாக ஒரு வரவையும் ஒரு செலவையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது நண்பர்களே. ஒரு சிலர் வந்து வீடு கட்டி வாடகை கொடுக்கக்கூடிய தன்மை, அதனால வரவு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மையினால வீட்டுக்கு ஒரு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சிம்மராசி சிரமாசமாக ஆவணி மாசம் வர்றதுனால சில பேர் வீடு கட்டக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனி ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஒரு விரயத்தை கொடுக்கறதுனால அப்போ இந்த காலகட்டத்தில் வீட்டின் மூலமாக விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும், நிலத்தின் மூலியமாக ஒரு இடம் வாங்குறதுனால பணம் செலவழிக்கிறது தன்மை இருக்கும். இந்த மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வாகனத்தின் மூலமா ஒரு செலவை உண்டாக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இந்த தொழில் ஸ்தானம் என்று பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பார்க்கறாங்க தொழில் ஸ்தானம். அப்ப நீங்க தொழிலுக்காக ஏதாச்சும் இந்த காலகட்டத்தில் ஒரு முதலீடு செஞ்சு ஒரு தொழிலுக்காக ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்குது. அது செய்யலாமா வேண்டாமா, ஜென்மச்சனி வேறு நடக்குது இப்படிங்கிற ஒரு யோசனையெல்லாம் இருக்கு. தாராளமாக செய்யலாம். ஏன்னா சுபகிரகத்தோட ஒரு பார்வையும் தொழிற்ஸ்தானாதிபதி பார்வையும் சனியின் பார்வையும் அந்த தொழிற்ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தொழிலில் உங்களுக்கு கவனத்தை செலுத்துவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. ஏன்னா தொழில் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாகும். அதை வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு செஞ்சாலும் வெளிப்படையாக சொன்னீங்கன்னா மாட்டிக்கிங்க. நீங்க செய்யற சக்சஸ் ஆகிற வரைக்கும் அதை வெளியே சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். ஏன்னா நீங்க எதையுமே ஓப்பனாக சொல்ல, கும்பராசினாவே ஓப்பனாக சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. மேக்சிமம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த ராசி எப்பவுமே ஒரு நிறைஞ்ச ஒரு ராசி, நிறைக்குடம் தழும்பாதும்பாங்க. அது மாதிரி இவங்க வந்து எதையுமே அந்த காரியம் ஆகிற வரைக்கும் வெளியே சொல்ல மாட்டாங்க. சொல்லாத இருக்க வரைக்கும் நல்லது நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க அனைவருமே தங்களோட கருத்தையும் சப்ஸ்கிரைபையும் இங்கே மறக்காம பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க உங்களோட கருத்தை பதிவிடும் போது தான் உங்களுக்குள்ள கருத்தை வச்சு தான் நான் மீண்டும் ஒரு ராசிக்கு உங்களுக்கு பலன் சொல்லுவேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.